அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். உங்கள் பொன்முகில். என் இயற்பெயர் பொன்முருகேசன். இதுவரை நூற்றி முப்பத்தி ஆறு நூல்கள் எழுதி முடித்துள்ளேன். பிரபலமான நாளிதழ், வார இதழ், மாத இதழ்களில் எனது நூல்கள் பற்றிய விமர்சனங்கள் வந்துள்ளது. ஆனாலும் முழுமையாக எனது நூல்களை எனது சேனலின் பார்வையாளர்களுக்கு வழங்க வேண்டும் என்று முடிவு செய்துதான் இந்த பதிவை தொடங்குகிறேன். தினம் ஒரு நூல் என நூற்றி முப்பத்தி ஆறு நூல்களையும் நான் விமர்சனம் செய்ய உள்ளேன். வழக்கம் போலவே எனது சேனலுக்கு வழங்கும் ஆதரவினை தாங்கள் இந்த பதிவிற்கும் வழங்குவீர்கள் என்று நம்புகிறேன். எனது ஐம்பதாவது நூலான சிந்தனைக்கு சில, ஐம்பத்தி ஓராவது நூலான அனைத்துலகும் இன்பமுற, இந்த இரண்டு நூல்களையும் கார்ட்டூனிஸ்ட் மதன் அவர்கள் வெளியிட தமிழ் மேட்ரிமோனி நிறுவனர் திரு முருகவேல் ஜானகிராமன் அவர்கள் பெற்றுக்கொண்டார். இரண்டாயிரத்தி ஒன்பதில் நான் எழுதிய மொத்த நூல்களான அறுபது நூல்களையும் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களிடம் கொடுத்து வாழ்த்து பெற்ற காட்சி. எழுபத்தி ஐந்தாவது நூலான நானும் நானும் கவிதை நூலை விஷால் அவர்கள் வெளியிட்ட காட்சி. எனது தொன்னூற்றி ஒன்பதாவது நூலான மர்ம அதிசயம் நூலை மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களிடம் வழங்கிய காட்சி. பொன்முகில் சேனல் பார்வையாளர்களுக்கு எனது நூல்களை அறிமுகம் செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இதுவரை நூற்றி முப்பத்தி ஆறு நூல்கள் எழுதியிருக்கிறேன். தினமும் ஒரு நூல் என்கிற வீதியில் அவற்றை உங்களுக்கு அறிமுகம் செய்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பார்த்திபன் வடிவேலு நகைச்சுவை பதிவிற்கு எந்த அளவிற்கு எனக்கு ஆதரவு நல்கினீர்களோ அதே அளவிற்கு எனது நூல்களுக்கும் தாங்கள் ஆதரவு நல்குவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த பதிவை துவங்குகிறேன். என்னுடைய முதல் நூல் நடவு. எந்த ஒரு படைப்பாளனுக்கும் கிடைக்காத அரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஆம், இந்திய சுதந்திர பொன்விழா ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் எனது நடவு என்கிற முதல் நூல் அருண் புத்தகாலயம் மூலம் வெளியானது. நண்பர் மகேஷ் அவர்கள் இந்த நூலுக்கு முகப்போவியம் தீட்டித் தந்தார். எனது இருபது வயதில் எழுதிய நூல் இது. அருண் புத்தகாலயத்தின் உரிமையாளர் அண்ணன் திரு பன்னீர்செல்வம் அவர்கள்தான் எனக்கு முதல் வாய்ப்பை தந்தார். மறக்க முடியாத வாய்ப்பு.
நடவு என்கிற இந்த நூலை ஜாதி, பகை, அரசியல் இந்த மூன்றையும் மையமாக வைத்து எழுதியுள்ளேன். இது ஒரு கிராமத்து கதை. இந்த கதை நேஷ்னல் ஃபிலிம் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன், அதாவது என்எஃப்டிசிக்கு தேர்வானது. ஒரு இயக்குனர் என்னிடம் வந்து சொன்னார். ஆனால் தேர்வில் இந்த கதையில் காதல் என்கிற ஒன்று இருந்ததால் இந்த கதை நிராகரிக்கப்பட்டது. இதை நான் எனது முதல் நூலுக்கு கிடைத்த பெருமையாக கருதுகிறேன். மட்டுமன்றி திருச்சி ஜமால் முகமது கல்லூரியில் இந்த நடவு நூல் ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. கிராமத்து கதை என்றாலும் காட்சிகள் ஒவ்வொன்றும் திரைப்படம் பார்ப்பது போலவே எழுதியுள்ளேன். ஜாதியும் பகையும் அரசியலும் மனிதனை எப்படி வேறுபடுத்தி நிறுத்துகிறது, என்ன பிரச்சனைகளை உருவாக்குகிறது என்பதை இந்நூலில் சொல்லியிருக்கிறேன். மொத்தத்தில் இந்நூலை முடிக்கும் பொழுது பஞ்சாயத்து கூடங்களை ஒழித்துவிட்டு அங்கே பள்ளிக்கூடங்களை கட்டுங்கள் என்று கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்த்தியுள்ளேன். பகை என்பது மனிதனை சாகும் வரை நிம்மதியாக இருக்க விடாது. அந்த பகையில் சிக்கி சின்ன பின்னமாகும் ஒரு குடும்பம், தாய்மாமன் உறவுகளின் முக்கியத்துவம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். புத்தகத்தை படித்து முடிக்கும் பொழுது ஒரு திரைப்படம் பார்த்த நிறைவுடன் இதயம் கனத்து போகும். இந்த நூலை வெளியிட்ட அண்ணன் திரு பன்னீர்செல்வம் அவர்கள் இப்போது உயிருடன் இல்லை. ஆனாலும் அவருக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பதிப்பக உலகத்திற்குள் காலடி எடுத்து வைக்க உதவிய நல்ல மனிதர். அடுத்து இரண்டாவது நூல் விமர்சனத்தில் சந்திப்போம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.